ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஏமாந்து போகாதே. அதுவே பழக்கமாக ஏற்படுத்தியும் கொள்ளாதே. எப்பொழுதும் நீ நிதானமாகத்தான் இருக்க வேண்டும். நீ ஒரு முறை ஏமாறிவிட்டால் நீ அடுத்த முறையும் எப்படி ஏமாற்றான் என்று தான் யோசிப்பார்கள் எல்லோரும். ஆனால் நீ அதே பழக்கப்படுத்தி கொள்ளக்கூடாது. நீ யாரையும் ஏமாற்ற வேண்டாம், நீயும் ஏமாறவும் வேண்டாம். அதற்கு நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். இப்பொழுது நடந்து கொண்டு இருப்பது எல்லாம் வெறும் கனவுதான். அதுவே எதிர்காலத்தில் நடக்கப் போவதை பார்த்தால் வியந்து போவாய். நம் வாழ்க்கையா இப்படி மாறியது என்று உன்னுடைய வாழ்க்கையை அழகானது. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தை பார்க்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டு காத்திருக்கிறாயோ அனைத்தும் உனக்கு நடக்கும். நான் நடத்தி வைப்பேன், நான் சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உன்னை சோதிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் கிடையாது. ஆனால் காலங்களும் நேரங்களும் உன்னை சோதிக்கிறது தான். அதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாகவே ஒரு நல்ல வெளிச்சம் வரும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டம் இருக்கும். கஷ்டமே வாழ்க்கை என்று மாறிவிடாது. ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, நான் சொல்வதை நீ நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். உனக்கு மட்டும் கஷ்டம் என்று நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உலகில் மனிதர்களாகவும் எந்த உயிரினங்களாகவும் பிறந்தாலோ கஷ்டம் கண்டிப்பாக உண்டு. அதை நாம் தான் சற்று அமைதியாக யோசித்து பார்த்து அந்த கஷ்டத்தையே சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நிதானமாக யோசித்து பார், எல்லாம் மாறும். மாறக்கூடிய விஷயம்தான் இந்த உலகத்தில் இருக்கு. எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது கஷ்டம் மட்டும் எப்படி மாறும்? சற்று பொறுமையாகத்தான் மாறும். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.